ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சொற்பொருள் ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேங்களா? அதை பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்னு சொல்லுவாங்க இல்லையா? சிலபஸில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இதுதான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நிருமித்த. நிருமித்த என்பதன் பொருள் வந்து பார்த்தோன்னா உருவாக்கிய, ஓகேங்களா? நிருமித்த உருவாக்கிய. விளைவு, விளைவுனா என்ன பொருள்னா வளர்ச்சி, ஓகேங்களா? சமூகம், சமூகத்தில் யார்? நம்ம தானே மக்கள் குழு. அசதி, அசதி பொருள் வந்து சோர்வு. ஆழிப்பெருக்கு, ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடற்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்புட்டு உள்ளத்தின் அறியாமை. மா, மா என்பதன் பொருள் பாருங்கள், மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மான்ற ஒரு பொருளை குறிக்குது. அதேமாதிரி தொன்மை, தொன்மை என்பதோட பொருள் பாருங்கள், பழமை. திங்கள், திங்கள்னா நிலவு. கொங்கு, கொங்கு வந்து பார்த்தோன்னா மகரந்தம். அலர், அலர் என்பதன் பொருள் மலர்தல். திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரம். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை. கதிரவன் ஞாயிறு. காணி நீள அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம், சித்தம் என்பதன் பொருள் உள்ளம், ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்கிற பாருங்கள். நிருமித்த, நிருமித்த என்பதன் பொருள் பாருங்கள், உருவாக்கிய. விளைவுன்னா வளர்ச்சி. சமூக மக்கள் குழு. அசதினா சோர்வு. ஆழிப்பெருக்கு கடற்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்புட்டு உள்ளத்தின் அறியாமை. மா என்பதன் பொருள் பாருங்கள், மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, ஓகேங்களா? அடுத்து தொன்மை என்பதன் பொருள் பழமை. திங்கள்னா நிலவு. ஸோ கொங்கு மகரந்தம். அடுத்து அலர்னா மலர்தல். திகிரினா ஆணைச்சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரம். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அலி கருணை. கதிரவன் ஞாயிறு. காணி நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். அடுத்து கிணறு, கிணறுக்கு பொருள் வந்து பார்த்தோன்னா கேணின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், புல், புல் என்பதன் பொருள் பாருங்கள், புல்னா பறவை, ஓகேங்களா? எந்த புல் வந்திருக்கு? பறவை. சரணாலயம் புகலிடம். இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. ஆராய்ச்சி ஆய்வு. மாசற குற்றம் இல்லாமல், மாசுனா குற்றம், ஸோ மாசரன்னு கொடுத்துருக்காங்க, குற்றம் இல்லாமல். அடுத்து சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம் நாடு. மூதுரை என்பதன் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. தூற்றும்படி இகழும்படி, பிறர் இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். நெறி வழி. வற்றாமல் குறையாமல். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமல் இருக்கிறது தான் நன்றி அறிதல். ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், எல்லாரையும் சமமாக மதிக்கிறது தான் ஒப்புரவு. நட்டல் நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, ஓகேங்களா? அடுத்து நந்தவனம் பூஞ்சோலை. பண் இசை. பார் உலகம். இழைத்து பதித்து, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு டைம் சொல்கிறேன்.
புல்னா பறவை, சரணாலயம் புகலிடம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, ஆராய்ச்சி ஆய்வு, மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு, மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரை, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல், நன்றியறித பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு, நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, பார்னா உலகம், இழைத்துனா பதித்து. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வானம். வாகனம்னா என்னது? ஆகாயம். அதே மூணு சொல்லிங்க பாருங்கள். இந்த வானம் ரெண்டு சொல்லினா வந்து அது வானம் ஆகாயம்னு சொல்லலாம். அதே இந்த வானம் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வெடி என்று பெயர். ஓகேங்களா? பொருள். பனி, பனி வந்து பார்த்தோன்னா வேலை, இந்த பனி குளிர்ச்சி, விலை பொருளின் மதிப்பு, விலை உண்டாக்குதல், விலை வந்து பார்த்தோன்னா விரும்பு. ஓகேங்களா? விளைனா விரும்பு, இலை செடியின் இலை, இலை இலைன்னா மெலிந்து போதல், இலை நூல் இலை, ஏரி நீர்நிலையை குறிக்கக்கூடியது ஏரி, ஏரி மேலே ஏறுதல் மேலே ஏறி, கூரை வீட்டின் கூரை, இந்த கூரை வந்து புடவை, கூரை புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா அது. ஓகேங்களா? அடுத்து சிரம். சிரம் என்பதன் பொருள் தலை, மல்லெடுத்த மல்னா வலிமை, ஸோ மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர், சமர் என்பதன் பொருள் போர். ஓகேங்களா? நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். ஓகேங்களா? இது பாருங்கள், இன்னொரு டைம் சொல்கிறேன். வானம், வானம்னா ஆகாயம், வானம் அதாவது வெடி, பனி வேலை, பனி குளிர்ச்சி, விலை பொருளின் மதிப்பு, விலைனா உண்டாக்குதல். ஓகேங்களா? விளைச்சல் அது இருக்கு இல்லைங்களா, அது உண்டாக்குதல். அடுத்து விலை, இந்த விலை வந்தால் விரும்பு, இலை செடியின் இலை, அடுத்து இலை மெலிந்து போதல், நூல் இலை, ஏரி, ஏரினா நம்ம நீர்நிலை இருக்குல்லையா அந்த ஏரி குளம் குட்டை அது சொல்லுவோம். ஏரி வந்து மேலே ஏரி. ஸோ கூரை வந்து பார்த்தோன்னா வீட்டின் கூரை. அடுத்து கூரை புடவை, சிரம்னா தலை, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடு, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்து. ஓகேங்களா? இதை பாருங்க. அடுத்து வணிகர். வணிகர்னா அந்த பொருளை விற்பவர். ஸோ இந்த வணிகர் சொல்லியிருக்கோம், வணிகர் பொருளை விற்பவர். நுகர்வோர் பொருளை வாங்குபவர் நுகர்வோர். வணிக சாத்து, வணிக சாத்துனா வணிக குழு சொல்லுவாங்க. திரிந்து அதாவது மாற்றம் பெற்று, அருகில் அண்மையில், தொலைவில் அதை பார்த்தோன்னா செய்மலை தொலைவில் இருக்கிறது செய்மைன்னு சொல்லுவாங்க. மெய்னா உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை. ஓகேங்களா? தண்டருள் வந்து குளிர்ந்த கருணை. கூர்ண மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமை மேலான பொருள், பணி தொண்டு, அடுத்து எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, கருணை இரக்கம், அச்சம் பயம், ஆசை விருப்பம். அடுத்து அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், அது பொருள். ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்லிடுற பாருங்க. வணிகர், வணிகர்னா பொருளை விற்பவர், நுகர்வோர்னா பொருளை வந்து பார்த்தோன்னா வாங்குபவர், வணிக சாத்துனா வணிக குழு, திரிந்து மாற்றம் பெற்று, அருகில் அண்மையில், தொலைவில் சேமையில், மெய்னா உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர்ணா மிகுதி, செம்மையர்க்கு சான்றோர்க்கு, ஏவல்னா தொண்டு, பராபரமேனா மேலான பொருள், பணினா தொண்டு. ஸோ எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, கருணை இரக்கம், அச்சம் பயம், ஆசை விருப்பம், அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும். ஓகேங்களா? சரி பாருங்கள். ஆகாது, ஆகாது என்பதன் பொருள் வந்து பார்த்தோன்னா முடியாது, முற்றும் முழுவதும், மாறி மலை, கும்பின வயிறு, பூதளம் பூமி, பார் உலகம், அணி அழகு. ஓகேங்களா? ஆகாதுன்னா முடியாது, முற்றும்னா முழுவதும், மாறினா மழை, கும்மினா வயிறு, பூதளம் பூமி, பார் போன்ற உலகம், அணினா அழகு. ஓகேங்களா? இது சிக்ஸ்த்து இருக்கு முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து செவன்த்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.